வணக்கம் அன்பர்களே. அடங்கா பிடாரி மனைவி. ஜாதகத்துல ஒருத்தவருக்கு அடங்கா பிடாரி மனைவி எப்படி அமையும் என்பதை பற்றி காரணம். ஏன்னா கணவன் ஒண்ணு சொன்னா மனைவி ஒண்ணு சொல்லும். ஏதாச்சும் கணவர் இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவதுமா, இதனால நம்மளுக்கு கெட்டது வருமா அப்படின்னு மனைவி அன்பால சொன்னா கூட அது ஏட்டிக்கா முட்டியா செஞ்சு அந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அடங்காப்பிடாரி மனைவி. கணவன் பேச்சை கேட்காமல் இருப்பதுதான் அடங்காப்பிடாரித்தனம். அப்படி ஏன் ஏற்படுகிறது? ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்கள் இருந்தாலும், இரண்டாம் இடத்தில் சனி, ராகு, கேது போன்ற செவ்வாய் கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு வரக்கூடிய மனைவி அடங்காப்பிடாரி மனைவியாக இருப்பார். எல்லாத்தையும் ஏட்டிக்கா முட்டி செய்ய வேண்டிய அமைப்பு உருவாகும். இவர்களெல்லாம் காளி தேவி வழிபாடு செய்ய வேண்டும் அன்பர்களே.